அனைவருக்கும் வணக்கம். இந்த தலைப்பில் பேசுறதுக்குமே எனக்கு பயமாக இருக்குது. நிறைய கல்வியாளர்கள் இருக்கிற ஒரு சபையில் நான் வந்து என்ன தெரியல, இது ஒரு ஆய்வு நோக்கிலோ அல்லது ஒரு விரிவான இதை வந்து நீங்கள் இதுலேருந்து எதிர்பார்க்க வேணாம் என்று கொண்ட ஒரு எச்சரிக்கையோட, தமிழ் நாவல் இலக்கிய வளர்ச்சியை வீச்சாக்கிய மொழிபெயர்ப்பு நாவல்கள், இந்த தலைப்பு உண்மையில் எனக்கு அச்சத்தை தருகிறது. நிச்சயமாக தமிழ் நாவல் இலக்கியத்தில் மொழிபெயர்ப்பின் பங்கு அல்லது உரைநடையில் மொழிபெயர்ப்பு நாவல்களின் பங்கு என்பது மிகவும் குறிப்பிடக்கூடிய அளவு இருக்கும் என்றே நம்புகிறேன். தேவகாந்தன் அன்னை என்னிடம் மொழிபெயர்ப்பு நாவல்கள் பற்றி பேச கேட்டபோது நான் என்னுடைய பயத்தை வெளிப்படையாகவே அவரிடம் சொன்னேன். இந்த தலைப்பு துறை சார்ந்த வல்லுநர்களால், குறிப்பாக மொழி வல்லுநர்களால் அல்லது மொழிபெயர்ப்பாளர்களால் பேசப்பட்டிருக்கப்பட வேண்டியது. இமிகிரேஷன்லேயே டிரான்ஸ்லேட்டர் வச்சவன் பேச வேண்டிய தலைப்பல்ல இது. இருந்தாலும் மொழிபெயர்ப்பு நாவல்களின் மீதான தீரா காதல் என்னிடம் உண்டு என்பதால் மாட்டை தென்னையில் கட்டி போட்டு தென்னை மரத்தை பற்றி பேசலாம் என்று வந்திருக்கிறேன். ஆகவே இந்த உரையில் மொழிபெயர்ப்பு நாவல்களுடனான எனது அனுபவங்களையே பெரிதும் குறிப்பிடவிருக்கிறேன். ஒரு துறை சார்ந்த விரிவான அலசலாக இல்லாமல் இருப்பதற்காக மன்னிக்க வேண்டுகிறேன். மொழிபெயர்ப்பு நாவல்களும் அவற்றின் மனிதர்களும் அவர்களது குணங்களும் எப்போதும் என்னை தீவிரமாக பாதித்திருக்கின்றன. அன்னா கரீனாவும் ரஸ்கோல்னிகோவும் திமித்ரியும் இவானும் என்னோடு உரையாடியபடியே கூட நடந்திருக்கிறார்கள். அது என்னுடைய எழுத்தை, வாசிப்பை, சிந்தனையை பாதித்திருக்கிறது, பாதை மாற்றியும் இருக்கிறது. எனது வாழ்வின் இரண்டு சுவாரஸ்யமான ஏமாற்றங்களை இந்த மொழிபெயர்ப்பு நாவல்கள் எனக்கு தந்திருக்கின்றன. முதலாவது, நான் எனக்கு ஒரு புனை பெயரை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினேன். காரணம், என்னுடைய பெயர் எனக்கு பிடிக்காமல் இருந்ததல்ல. நான் அப்போது கவிதைகள் எழுத தொடங்கியிருந்தேன். கவிஞர் என்றால் ஒரு புனை பெயர் இருக்க வேண்டாமா? கன்னத்தில் பேனையை வைத்தொரு போட்டோவும் புனை பெயரும் இருந்தால்தான் ஒரு ISO தரச்சான்றிதழ் பெற்ற ஒரு கவிஞர் என்று நான் நம்பிய காலம் ஒன்று இருந்தது. ISO என்பது இந்திய தரச்சான்றிதழ் ஆயிட்டே என்று நீங்கள் கேட்கக்கூடும். இந்திய அடிமட்டங்களாலேயே இலக்கியம் அளக்கப்படுகிறது என்னவோ உண்மைதானே. அப்போது வைரமுத்துவும் மேத்தாவும் தான் என் கவிதை கடவுள்கள். அன்பே நீ கரும்பலகை, நான் சோக்கட்டி, உன்னில் எழுதி எழுதி தீர்ந்து போகத்தான் நான் பிறந்தேன். இப்படிப்பட்ட சிறப்பான கவிதைகளை எழுதி என் கூட படிக்கிற நண்பர்களினதும் எனதும் காதல் கடிதங்களை நிரப்பிக் கொண்டிருந்த காலம் அது. அப்படிப்பட்ட தீவிரமான புனைபெயர் தேடுதலில் ஒரு பெயர் சிக்கியது. அந்த பெயர் அஸ்வகோஸ். இந்த பெயரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஈழத்தில் அதிகமாக எழுதாத ஆனால் முக்கியமான ஈழத்தமிழ் கவிஞர்களில் ஒருவர். ஆனால் இந்த ஈழத்து கவிஞர் எனக்கு அறிமுகமாவதற்கு முன்பாகவே இதே பெயரை கொண்ட இன்னொரு கவிஞர் எனக்கு அறிமுகமானார். அவர் ராகுல சாங்கிருத்தியாயனின் வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற புத்தகத்தில் இருந்தார்.
நான் அந்த புத்தகத்தில் இடம்பெற்ற அசோகோசின் பாத்திரத்தில் ஈர்ப்புண்டு அந்த பெயரை எனது புனைபெயராக சூட்டிக்கொள்ளலாம் என்று பார்த்த பொழுதுதான் ஏற்கனவே அதை இன்னொருவர் புனைபெயராக கொண்டிருக்கிறார் என்ற விஷயம் தெரிந்தது. ஆகவே நான் எனது புனைபெயர் வைக்கும் ஆசையை துறந்து தா அகிலனாகவே தங்கிவிட்டேன். புனைபெயர் வைப்பதில் பிரச்சனை இருந்தது, விட்டுவிடலாம். வருங்காலத்தில் பிறக்கப் போகும் என்னுடைய மகளுக்கு ஒரு பெயரை இப்பொழுதே முன்பதிவு செய்து வைக்கலாம் என்ற முடிவுக்கு இன்றைக்கு 10 வருடங்களுக்கு முன்பே நான் வந்திருந்தேன். எனக்கு ஒரு மகள் பிறப்பால் அவளுக்கு இதுதான் பெயர் என்று ஒரு மொழிபெயர்ப்பு நாவலின் கதாபாத்திரத்தால் ஈர்க்கப்பட்டு நான் முடிவெடுத்தேன். ஏன் மகள் என்று நீங்கள் கேட்பீர்கள் என்றால், அக்கா, தங்கச்சி, காதலி, அம்மம்மாக்களுக்கெல்லாம் ஏற்கனவே பெயர் இருந்தது, அதனால் மகள். அப்படி என்னை வெகுவாக ஈர்த்த அந்த கதாபாத்திரத்தின் பெயர் பிரணவி. அந்த மொழிபெயர்ப்பு நாவலின் பெயர் அந்தர்முகம். எண்டமூரி வீரேந்திரநாத் என்கிற கன்னட எழுத்தாளர் எழுதிய புத்தகத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பு. மனித மனச்சாட்சியினை வெளிப்படுத்தும் மிகச்சிறந்த நாவலாக, அடடே இப்படியெல்லாம் மனித மனத்தின் ரகசிய அடுக்குகளை வெளியாளுக்காக நடிக்காத இயல்பை படம் பிடித்து காட்டுகிற ஒரு நாவலை எழுதிவிட்டானே மனுஷன் என்று எண்டமூரியிடம் எனக்கு தீரா காதலே வந்துவிட்டது. மகள் பிறந்தால் பிரணவி என்ற பெயரை கட்டாயம் வைத்தே ஆக வேண்டும் என்று இருந்தேன். என்ன, எனது அந்த முடிவுக்கும் 2-3 ஆண்டுகள் கழித்து என்னுடைய அக்கா ஒருத்தி பரிசளித்த மொழிபெயர்ப்பு புத்தகத்தின் மூலம் ஆப்பு வைக்கப்பட்டது. அந்த புத்தகம்தான் ஆல்பர்ட் காமியூ எழுதிய அந்நியன். இதுவரைக்கும் நான் வாசித்த மொழிபெயர்ப்பு நாவல்களில் முக்கியமான முதல் 10 நாவல்களுக்குள் வைத்திருக்கிற நாவலாக அது இருக்கும். இது என்னுடைய வாசிப்பு அளவை பொறுத்த அளவீடு. நான் சொல்றது முக்கியமான 10 நாவல்கள், இதை விட சில வேற 10 நாவல்கள் வேற பெஸ்ட் நாவல் இருக்கலாம். ஆனால் என்னுடைய வாசிப்பு அளவில் நான் வைத்திருக்கிற முக்கியமான 10 நாவல்கள்னு சொல்றேன். அந்நியன் நாவலை வாசிக்க வாசிக்க எண்டமூரி வீரேந்திரநாத் மீது இருந்த காதல் தேய்ந்து கொண்டே போனது. காரணம் காமியின் நாவலுடைய அப்பட்டமான ஈயடிச்சான் கொப்பி அந்த அந்தர்முகம் என்கிற நாவல். நான் அதற்கு பிறகும் எண்டமூரி வீரேந்திரநாத்தின் மீது நம்பிக்கை இழக்காமல், ஒருவேளை அவர் பிரெஞ்சிலோ ஆங்கிலத்திலோ இருந்து கன்னடத்தில் மொழிபெயர்த்திருந்தால் என்ற சந்தேகம் மேலிட போய் மறுபடி மறுபடி தேடி பார்த்தேன். தழுவல் என்று குறிப்பிட்டிருப்பார் என்று கூட பார்த்தேன். அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. அது அவருடைய ஒரிஜினல் பிரதியாகவே வெளியிடப்பட்டிருந்தது. அத்தோடு போயிற்று பிரணவி என்ற பெயர் மீதான பிடிப்பும் எண்டமூரியின் மீதான ஈர்ப்பும். இப்படிப்பட்ட இலக்கிய திருட்டுக்களும் மொழிபெயர்ப்பு உலகத்தில் தான் நிகழ்கின்றன. தழுவல் என்பதும் மொழிபெயர்ப்பின் ஒரு வடிவம் என்ற ஒரு கருத்துண்டு. ஆனால் என்னால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு நாவலின் மொழிபெயர்ப்பு என்பது வெறுமனே நாவலின் சொற்களை மொழிபெயர்ப்பதல்ல. நாவலின் நிகழ்நிலத்தை, கதாபாத்திரங்களின் குணவியல்பை, கலாச்சாரத்தை, ஏன் நிலத்தின் தன்மையை, வெக்கையை என எல்லாவற்றையும் சேர்த்தேதான் மொழிபெயர்க்க வேண்டும். என்னளவில் மொழிபெயர்ப்பு நாவல் என்பது புதிய நிலத்தை, புதிய வாழ்க்கையை, புதிய கலாச்சாரத்தை அறிமுகம் செய்ய வேண்டும் அல்லது பிரதிபலிக்க வேண்டும். வாசகர்களை கவனத்தில் கொண்டு நாவலின் ஆன்மாவை கொல்லும் மொழிபெயர்ப்பு கொலையை நான் வெறுக்கிறேன். ஒரு நாவலாசிரியன் அந்த நாவலில் பொதிந்து வைத்துள்ள ஆன்மாவை ஒரு மொழிபெயர்ப்பு பிரதி எந்த வகையிலும் எடுத்து வர தவறினால் அது வெறும் அச்சடிக்கப்பட்ட காகித குப்பையே. மொழிபெயர்ப்பானது அந்நாவலின் கலாச்சாரத்தை அப்படியே எடுத்து வர வேண்டுமே ஒழிய தன்னுடைய கலாச்சாரத்திற்கு அதை மாற்றம் செய்யக்கூடாது. அதற்காக அந்த மொழியின் வசன அமைப்பையே அப்படியே இங்கே தரவிறக்க வேண்டும் என்று அர்த்தமல்ல. அப்படியே அதே வசன அமைப்புகளோடு தமிழுக்கு கொண்டு வந்து மிக கொடுமையான வசன அமைப்புகளை தமிழுக்கு பரிசளிப்பவர்களும் உண்டு. அந்த மொழிபெயர்ப்புகளை படிக்கும் அனுபவம் என்பது தண்டவாளமும் சிலுப்பற்கட்டையும் களவெடுக்கப்பட்ட ரயில் ரோட்டில் மாட்டு வண்டியில் போன அனுபவத்துக்கு நிகரானது. அப்படிப்பட்ட எண்ணற்ற புத்தகங்களை எனக்கு தெரியும். அவற்றையெல்லாம் நான் படிக்க முடியாமல் பாதியிலேயே கைவிட்டிருக்கிறேன். ஆங்கிலேய கவிஞர் ஜான் ட்ரைடன் மொழிபெயர்ப்பாளர்கள் குறித்து இப்படி சொல்லியிருக்கிறார். மொழிபெயர்ப்பாளன் என்பவன் ஒரு ஓவியனைப் போல இருக்க வேண்டும். ஒரு ஓவியர் யாரை வரைகிறாரோ அவருடைய முகச்சாயலாவது இருக்க வேண்டும் அல்லவா? உண்மையும் அதுதான். 2 ஆண்டுகளுக்கு முன்னர் காலச்சுவடு பதிப்பகம் ஜான் பாவில் என்ற அயர்லாந்து எழுத்தாளர் எழுதிய கடல் நாவலின் மொழிபெயர்ப்பை வெளியிட்டிருந்தது. அயர்லாந்தைச் சேர்ந்த ஜான் பாவில் அவருடைய புத்தகத்தை மொழிபெயர்ப்பதற்காக காலச்சுவடு அயர்லாந்து அரசு தம்முடைய புத்தகங்களை மொழிபெயர்ப்பவர்களுக்கு உதவுவதற்காகவே ஒரு அமைப்பை நிறுவியிருக்கிறது. அவர்களே மொழிபெயர்ப்பு உரிமையை பெற்றுக் கொடுக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மொழிபெயர்ப்பாளர் மொழிபெயர்ப்பதற்கு முன்னதாக தம்முடைய நாட்டு கலாச்சாரத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்களே தம்முடைய செலவில் மொழிபெயர்ப்பாளரை தம்முடைய சொந்த நாட்டிற்கு அழைத்து ஒரு மாதம் தங்கியிருக்க வசதிகள் செய்கிறார்கள். ஜி குப்புசாமி என்ற அந்த நாவலை மொழிபெயர்த்தவர் தான் வெறுமனே அயர்லாந்து நாட்டுக்கு மட்டுமல்ல, கடல் நாவலின் கதைக்களத்தை நேரில் சென்று பார்த்ததாக சொல்கிறார். இப்படிப்பட்ட செயல்பாடுகளை மொழிபெயர்ப்பு நாவலின் ஆன்மா எல்லா மொழிகளுக்கும் கடத்தப்பட உதவியாக இருக்க வல்லவை. அயர்லாந்துக்கும் ஈழத்தமிழ் சமூகத்திற்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. அவர்கள் போராட்டத்தின் மூலம் உரிமைகளை வென்றெடுத்தவர்கள், நாங்கள் போராடி கொண்டிருக்கிறவர்கள். அயர்லாந்தைச் சேர்ந்த இன்னும் ஒரு மொழிபெயர்ப்பு நாவல் ஈழப் போராட்டத்திற்கு வலுவூட்டும் நோக்கில் 1985 மறுமலர்ச்சி கழகத்தினரால் யாழ்ப்பாணத்தில் வெளியிடப்பட்டது. இது தெரிஞ்ச மாதிரி சொல்லலாம், அப்ப எனக்கு 2 வயது, இப்பதான் எனக்கு தெரியும். அந்த நாவல் தான்பிரீன் தொடரும் பயணம். இந்த நாவலுக்கு பின்னால் பல சுவாரஸ்யமான தகவல்கள் அடங்கி இருக்கிறது. இந்த நாவலை மொழிபெயர்த்தவரும் ஒரு இந்திய சுதந்திர போராட்ட வீரர்.
அவரது பெயர் ப. ராமசுவாமி. ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் திருச்சி சிறையில் இருந்தபோது அவர் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தார். இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்னர் 1947 வெளிவந்து பிரதிகளற்று போன புத்தகத்தின் ஒரு பிரதி ஈழப்போராளிகளிடம் கிடைத்து 85 திரும்பவும் யாழ்ப்பாணத்தில் அவர்கள் அதை வெளியிடுகிறார்கள். அதனை இந்தியாவுக்கு எடுத்து வந்து திரும்பவும் 1999 விடியல் பதிப்பகம் மறுபடியும் திருத்திய பதிப்பாக அதை வெளியிட்டிருக்கிறது. அது இப்போது புத்தக கடைகளில் கிடைக்கிறது என்று நம்புகிறேன். ஒரு மொழிபெயர்ப்பு நாவல் வகிக்கக்கூடிய சமூக பாத்திரம் என்ன என்பதற்கு நான் மேலே சொன்ன தான் பிரின் தொடரும் பயணம் என்ற புத்தகம் சரியான உதாரணமாக இருக்க முடியும். அயர்லாந்து விடுதலை போராட்ட வீரன் தான் பிரினின் மன உறுதியையும் போராட்ட குணத்தையும் தீரத்தையும் தனித்து கைவிடப்பட்ட அவனது தப்பித்தலின் வெற்றியையும் பதிவு செய்யும் இப்புத்தகத்தின் வாயிலாக ஈழப் போராட்டம் பற்றிய சிந்தனைகளை கடத்தியிருக்க முடியும் என்றுதான் நான் நம்புகிறேன். போராளிகளுக்கு வழிகாட்டியாகவும் பொதுமக்களுக்கு போராளிகள் பற்றிய சித்திரத்தையும் தான் பிரின் தொடரும் பயணம் என்ற புதினம் நிச்சயம் கொடுத்திருக்கும். வன்னியில் இருக்கும் போது என்னை ஒரு மொழிபெயர்ப்பு நாவலின் சொல் துரத்தி கொண்டிருந்தது. நான் வசிக்கிற சூழல் எப்படியானது என்பதை எனக்கு திரும்ப திரும்ப நினைவூட்டிக் கொண்டிருந்த சொல் அது. அந்த சொல் சிந்தனை குற்றம். ஜார்ஜ் ஓர்வெலின் 1984 நாவலில் இடம்பெறுகிறது இந்த சொல். வன்னியின் ஆட்சியாளர்களும் இலங்கையின் அரசும் தமக்கெதிராக சிந்திப்பவர்களை விரட்டி விரட்டி கொலை செய்கிற களமாக இருந்தது அந்த காலம். இப்போது ஒரு தரப்பு வென்று இன்னொரு தரப்பு தோற்று இலங்கை தீவு முழுவதையும் அச்சம் நிறைத்துள்ளது. அதிகாரத்துக்கு எதிராக சிந்தித்தல் குற்றம் என்பதுதான் இலங்கை தீவின் சாபம். ஊடகவியலாளர்கள் மீதான வன்முறையும் அனாமதேய கொலைகளும் கடத்தல்களும் நமக்கு அதையே நினைவூட்டுகின்றன. 1984 நாவல் நிகழும் கதைக்களமாக இலங்கை திகழ்கிறது. இப்போதைய தலைமுறைக்காரன் ஒருவன் இலங்கையில் இருந்து கொண்டு 1984 நாவலை படிக்கும் போது தான் வாழும் நாட்டை குறித்து என்ன விதமான மன எழுச்சிக்குள்ளாவான் என்பதை நினைத்து பார்க்கிறேன். மொழிபெயர்ப்பு நாவல்கள் வெறுமனே கலையை, இலக்கியத்தை, கலாச்சாரத்தை மட்டும் ஒரு மொழியிடமிருந்து இன்னொரு மொழிக்கு கொண்டு வருவன அல்ல. அவை போராட்ட குணத்தையும் சிந்தனை முறையையும் கூட கொண்டு வருகின்றன. மொழிபெயர்ப்பு நாவல்கள் இலக்கியத்தில் என்ன விதமான மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது என்பதை உங்களுக்கு சொல்ல ஒரே ஒரு கேள்வியை உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். பைபிளின் தாக்கம் இல்லாமல் எழுதுகிற நவீன தமிழ் எழுத்தாளர்கள் எத்தனை பேர்? தமிழ் உரைநடையில் பைபிள் மிக பெரும் தாக்கத்தை வகித்து வருகிறது. என்னளவில் பைபிள் ஒரு மத நூல் மட்டுமல்ல, அது ஒரு மொழிபெயர்ப்பு இலக்கியம். பைபிளின் மொழிபெயர்ப்பிற்கு தமிழக மொழிபெயர்ப்பாளர்களோடு போட்டியிட்டு அதனை வென்றவர்கள் நாங்கள். நான் நாவலரை சொல்கிறேன்.
மொழிபெயர்ப்பு நாவல்கள் இலக்கியத்தின் செழுமைக்கு வலுச்சேர்க்க செய்திருக்கின்றன என்பதற்கு இதை ஒரு சிறந்த உதாரணமாக கொள்ள முடியும் என்றே நான் கருதுகிறேன். இறுதியாக தமிழ் மக்களிடம் விரவியிருக்கும் மொழிபெயர்ப்புகள் குறித்து எனது சிறிய அபிப்பிராயத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர்கள் தம்மை பற்றி உலகத்தில் எந்த புத்தகம் வெளியானாலும் அதனை உடனடியாக தமிழுக்கு கொண்டு வந்து விடுகிறார்கள். எனக்கு இது ஒரு வகை வேடிக்கையான உளவியலாகப்படுகிறது. நம்மை பற்றி நமக்கு தெரியாதா? நம்மை குறித்து அடுத்தவர் பேசி கேட்பதில் இருக்கிற ஆனந்தமா, அல்லது அரசவையில் அரசவை புலவர் வைத்து பாட்டெழுதிய பாரம்பரியமா? அண்மையில் அப்படி நம்மை பற்றி இன்னொருவர் எழுதி தமிழுக்கு வந்த ஒரு மொழிபெயர்ப்பு புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தேன். நம்மை பற்றி நமக்கே தெரியாதோ என்றுதான் தோன்றிற்று. அந்த புத்தகத்தில் விடுதலை புலிகளின் இராணுவ முகாம் மீதான மிகவும் பிரசித்தமான தாக்குதல்களில் ஒன்றான ஆகாய கடல் வெளி சமர் என்கிற பெயர் ஆங்கிலத்திற்கு போய் திரும்பவும் தமிழுக்கு வந்தபோது நிலம், வானம், கடல், சமர் என ஆகியிருந்தது. என் நினைவிலிருந்து சொல்கிறேன். தம் சொந்த நிலம் பற்றிய தகவலே இவ்வாறு பல்லிழிக்கும் போது மொழிபெயர்ப்பாளர்கள் இன்னொரு அந்நிய கலாச்சாரத்தை சாரம் குறையாமல் எப்படி கொண்டு வருவார்கள், வந்திருக்கிறார்கள் என்று நம்புவது? எனது பார்வையில் எதிர்வளமான மொழிபெயர்ப்பே இப்போதைய உடனடி தேவை. அதாவது தமிழிலிருந்து வேறு மொழிகளுக்கு படைப்புகள் எடுத்துச் செல்லப்பட வேண்டும். அத்திபூத்தாற் போல இடம்பெற்று வருகிற அவ்வகையான செயற்பாடுகள் அதிகரிக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். மொழிபெயர்ப்பாளர்கள் துரோகிகள் என்றொரு இத்தாலிய பழமொழி உண்டாம். நான் சோனியா காந்தியின் சொந்தக்காரனாக இல்லாதபடியால் அதையும் நான் ஒரு மொழிபெயர்ப்பாளன் வாயிலாகவே அறிந்தேன். மொழிபெயர்ப்பாளர்கள் இல்லாவிட்டால் என்னை போல ஆங்கிலத்தில் ஒரே ஒரு காலம் மட்டுமே இருப்பதாக பாவனை பண்ணி கொண்டிருக்கும், அதாவது பிரசன்டென்ஸை மட்டும் வைத்துக்கொண்டே கனடாவில் காலத்தை ஓட்டிக் கொண்டிருக்கும் அப்பாவிகளுக்கு உலக இலக்கியம் எட்டாக்கனிதான். ஆல்பர் காமுவையும் காஃப்காவையும் தஸ்தாவஸ்கியையும் டால்ஸ்டாயையும் யாங் ரோங்கையும் பவுலோ கொய்லோவையும் இன்னும் இன்னும் நிறைய பேரையும் புத்தகங்கள் வழி என்னால் சந்தித்திருக்கவே முடியாது. அந்நியனையும் கரமசோவ் சகோதரர்களையும் குற்றமும் தண்டனையையும் ஓநாய் குல சின்னத்தையும் ரசவாதியையும் படிக்கவியலாத பாவியாகத்தான் நான் இருந்திருப்பேன். அதற்காக எல்லா மொழிபெயர்ப்பாளர்களுக்கும் நன்றி. எட்டு திக்கும் இருந்து செல்வமனத்தையும் கொண்டு வரச் சொன்ன பாரதியின் கனவை எவரெல்லாம் காவித்திருக்கிறார்களோ, உலகத்தின் ஞானமனைத்தையும் தமிழின் காலடியில் கொட்ட எவரெல்லாம் முனைப்படுத்தப்படி இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அவையெல்லாம் தமிழினத்தை வீச்சாக்கும் செயற்பாடுகளே. மொழிபெயர்ப்பாளர்கள் ஏதோ ஒரு வகையில் மொழிக்கு, அந்த மொழியை கொண்டு இயக்கும் மனிதனுக்கு, அம்மனிதனின் மொழியின் இலக்கியத்துக்கும் வளம் சேர்ப்பவைதான். நன்றி, வணக்கம்.